குடியாத்தம் ஜமாபந்தி நிறைவு விழாவில் நலத்திட்ட உதவிகள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிறைவு விழாவில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. குடியாத்தம் வட்ட ஜமாபந்தி கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்ற நிலையில் நிறைவு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜமாபந்தியில் பொதுமக்களிடம் எழுநூத்தி ஐம்பத்தி நான்கு மனுக்கள் பெறப்பட்டன. இதில் நானூத்தி பத்து மனுக்கள் ஏற்கப்பட்டன. முன்னூத்தி நாற்பத்தி நான்கு மனுக்கள் பரிசீலனையில் உள்ளன. ஏற்கப்பட்ட மனுக்களின் பயனாளிகளுக்கு அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு மாவட்ட வழங்கல் அலுவலரும் ஜமாபந்தி அலுவலருமான சுமதி தலைமை வகித்தார். கிராம நிர்வாக அலுவலர் ஜீவரத்தினம் வரவேற்றார். நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் ஆகியோர் பயனாளிகளுக்கு அரசின் இலவச வீட்டுமனை பட்டா, தையல் இயந்திரம், விவசாயிகளுக்கான உபகரணங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.